நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். முழு கொள்ளளவை எட்டியது மேட்டூர் அணை. நீர்வரத்து அதிகரிப்பால் மேட்டூர் அணை முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியது. நாற்பத்தி மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியது மேட்டூர் அணை. மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரி நீர் முழுமையாக வெளியேற்றம். மேற்கு மலைத்தொடரின் ஒரு பகுதியான வயநாட்டில் ஏற்பட்டது போன்ற நிலச்சரிவு அபாயம் நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பாறைக்கு பதில் முப்பது அடி உயரம் வரை செம்மண் நடுவில் காணப்படுகின்றன. இதில் மழை நீர் உள்வாங்கினால் நிலச்சரிவு போன்ற பேரிடர்கள் ஏற்படும் ஆபத்து உள்ளது. இதை கருத்தில் கொண்டு மண் அடுக்கு வலுவாக இல்லாத இடங்களில் உரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்க அரசு துறைகள் முன்வர வேண்டும் என பேரிடர் மேலாண்மை துறை வல்லுநர்கள் கூறினர். தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரள வயநாட்டில் நிலச்சரிவு நேற்று பெரிய அளவில் நடந்துள்ளது. நேற்று கர்நாடகா மாநிலம் மங்களூர் டு பெங்களூர் நெடுஞ்சாலையில் நடந்த நிலச்சரிவு சம்பவத்தில் வாகனங்கள் சிக்கின. போஸ்ட் நல்லா பகுதியில் நேற்று காலை திடீரென ஏற்பட்ட மேக வெடிப்பால் கனமழை பெய்தது. இதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த பகுதியில் உள்ள நடைபாலம் அடித்து செல்லப்பட்டது. மேலும் மூன்று கடைகளும் வீடுகளும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. இதேபோல் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரை மழை பெய்யும் என எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டின் சக்ரதாப்பூர் அருகே உள்ள ரயில் வழித்தடத்தில் இருந்து மோதி விபத்திற்குள்ளானது. விரைவு ரயில் பதினெட்டு பெட்டிகள் தடம் புரண்டன. இதில் இரண்டு பேர் பலி, இருபது பேர் படுகாயம். தகவல் அறியும் மீட்புக் குழுவினர் மீட்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பினர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.